சிவாய நம. நான் உங்கள் Karuvandu. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஆன்மீக திருத்தலம் எங்கே அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது கர்நாடகா மாநிலத்திலேயே பெங்களூர் சிட்டிலேயே மிகவும் புகழ் வாய்ந்த ஒரு இடம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது இது சில வருஷங்களுக்கு முன்னாடி இந்த ஊருக்கு பஸ்ஸும் கூட கிடையாதுங்க இந்த கோயிலுக்கு. ஆனால் இப்போது பெங்களூர் சிட்டிக்குள்ளேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு பஸ்ஸு போயிட்டு வருதுங்க. ஆனால் அந்த கோயில் இருக்கிறது பெங்களூர் சிட்டிலேருந்து அவுட்டரில் தாங்க இருக்குது. அதாவது ஒரு காட்டு பகுதியில் தாங்க இருக்குது. அங்கே வந்து பல நூறு வருஷமாக இந்த கோயில் இருக்கிறதா சொல்கிறாங்க. அங்கே வந்து தேங்காய் பரிகாரம் அப்படின்னு சொல்லி ஒரு தேங்காய் பரிகாரம் பண்ணுறாங்க. அதாவது இந்த பின்னாடி கட்டியிருக்கு பார்த்தீங்களா, இந்த தேங்காய் முடிச்சில் வந்து சிவப்பு துணியில் ஒரு தேங்காய் முடிச்சு வச்சு தர்றாங்க. அங்கே ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காணிக்கை இருக்குது. அந்த காணிக்கைக்கு அந்த தேங்காய் வாங்கிட்டு போய் ஒம்பது வாரம் அந்த கோயிலில் போய் வேண்டி கட்டிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம வே நினச்சதை கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவுங்க. ஆனால் இங்கே வந்து எவ்வளோ எத்தனை லட்சம் தேங்காயின்னு கூட சொல்ல முடியாதுங்க. அந்த ஒரு பெரிய ஆலமரம் இருக்குது. அந்த ஆலமரம் விழுது, ஆலமரம் பின்னாடி முன்னாடி எல்லாமே வந்து தேங்காய் தான் கட்டியிருக்காங்க. அந்த ஆலமரம் சென்டரில் நவசக்தி அம்மன் அப்படின்னு சொல்லிட்டு ஒம்பது அம்மன்கள் குடியிருக்கிறாங்க. அந்த ஒம்பது அம்மன்களை சுற்றி தான் இந்த தேங்காய் வழிபாடு நடக்குதுங்க. அது மட்டும் இல்லைங்க, இங்கே வந்து அந்த கோயில் சாமி கும்பிட போகிற வழியில் பார்த்தீங்க அப்படின்னா இரும்பு வளையங்கள் தடுப்பு கம்பிகள் போட்டிருப்பாங்க. அந்த க தடுப்பு கம்பிகளில் வந்து இந்த மாத்திரை அட்டை, நம்ம அதாவது இப்போ நோய் நல்லாகணும் அப்படின்னா மாத்திரை அட்டை, குடியை மறக்கணும் அப்படின்னா அந்த கோட்டரோட பாக்கெட் பாட்டில், ஆன்ஸ் மறக்கணும் அப்படின்னா அந்த ஆன்ஸ் பாக்கெட்டு, தாலி கயிறு, அதாவது இப்போ நம்ம விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க, அதாவது நம்ம பாசமானவங்க பிரிஞ்சு போயிட்டாங்க, நம்ம லவ் பண்ணி பிரிஞ்சு போயிட்டாங்க அப்படின்னா அவங்க நம்மளோட சேரணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களோட ஃபோட்டோ இந்த மாதிரிலாம் வந்து நிறைய கட்டி வச்சுருக்காங்க. அதாவது இந்த பொருள் தான் இல்லைங்க, பல பிரச்சனைகளுக்கு ஒரே தீர்வு அப்படிங்கிற மாதிரி தான் அந்த கோயிலில் வந்து கட்டி வச்சுருக்காங்க. அப்படியே போய் நம்ம அம்மனை பார்த்துட்டு தரிசனம் பண்ணிவிட்டு, காட்டேரி அம்மனை பார்த்துட்டு தரிசனம் பண்ணிவிட்டு அந்த கோயில் பின்புறமும் வந்தோம்னா செவுத்துல வந்து ஒவ்வொரு ரூபா காசு வந்து ஒட்டுறாங்க. இதுக்கு நம்மக்கிட்ட கையில் காசு இல்லாட்டியும் அங்கே வந்து நம்ம சிலுவான காசு கொ- அதாவது ஒரு பத்து ரூபா நோட்டை கொடுத்தா பத்தோரு ரூபா காயின்ஸ் தராங்க. இந்த காயின்ஸ் வந்து நம்ம நினச்சதை வேண்டிட்டு அந்த செவுத்துல ஓட்டுனா காந்தம் எப்படி ஓட்டுதோ அதே மாதிரி ஓட்டுதுங்க. ஒரு சிலருக்கு அந்த காசு ஒட்டுறதில்ல கீழே விழுந்துருது. அப்படி கீழே விழுந்தா இது வந்து நடக்காது அப்படிங்கிற மாதிரி அங்கே சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து ஒட்டிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை முடிச்சு வந்து ஒரு தேங்காய் பரிகாரம் பண்ணுறாங்க. அதாவது நம்ம உடம்புல வந்து கட்டு இருக்குது, நோய் இருக்குது அப்படிங்கிற இடத்துல வந்து ஒரு தேங்காய் பரிகாரம் பண்ணுறாங்க. அந்த தேங்காய் வந்து நம்ம தலை சுற்றி வச்சு தாண்டி போக சொல்லி அதை உடச்சி அக்கடை தூர வீசிடுறாங்க. அதுக்கு அடுத்தது அச்சு வெல்லம். அச்சு வெல்லம் வந்து நெய் விளக்கு போட்டு அங்கே வந்து அம்மன் முன்னாடி, அதாவது முப்பத்தோரு அடி காளி சிலை இருக்குதுங்க, அதுக்கு முன்னாடி வச்சு வேண்டுதல் பண்ணிட்டு வராங்க. கண்டிப்பாக எல்லாமே நடக்குதுன்னு சொல்கிறாங்க. ஒரு தடவை போயிட்டு வாங்க. வாழ்க வளமுடன். சிவாய நம.